අපි බලාපොරොත්තු වෙන්නේ ආරක්ෂක මාණ්ඩල තනතුර පවත්වාගෙන යන්න.
பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை தொடர்ந்தும் வைத்திருக்க நாம் எதிர்பார்க்கவில்லை.
මොකද ඒ සම්බන්ධයෙන් තියෙන වැඩ කටයුතු ටික අපි ආරක්ෂක පවත්වාගෙන යන්න.
அந்த பதவி சார்ந்த பணிகளை பாதுகாப்பு அமைச்சினூடாக மேற்கொள்வதற்கான இயலுமையுள்ளது.
මොකද ඒ සම්බන්ධයෙන් තියෙන වැඩ කටයුතු ටික අපි ආරක්ෂක අමාත්‍යාංශයෙන් කිරීමට හැකියාවක් තියෙනවා.
எமக்கு தேவை ஏற்பட்டால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அந்த பதவியை மீள ஸ்தாபிக்க முடியும்.
අපිට අවශ්‍යතාවයක් වුණොත් අපිට ඕනම වෙලාවක ඒ තනතුර ආපහු පිහිටවන්න පුළුවන්.
தற்போதைக்கு பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நிரப்புவதற்கு நாம் தீர்மானிக்கவில்லை.
දැනට තීරණයක් කරලා නැහැ ආරක්ෂක මාණ්ඩල තනතුර එහෙම ෆුල්ෆිල් කරන්න.
தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட கணக்காய்வு தொடர்பிலும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
ජීවිත ආරක්ෂාවට ලබා දුන්නු ආයුධ
தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பில் நாம் கணக்காய்வை ஆரம்பித்தோம்.
බලපත්‍රලාභී ගිනි අවි සංඛ්‍යාව 1650ක්.
அனுமதி பத்திரமுடைய 1697 துப்பாக்கிகள் இருந்தன.
බලපත්‍රලාභී පුද්ගලයන් සංඛ්‍යාව 1550ක්.
அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் எண்ணிக்கை 1550 ஆகும்.
ඒ අනුව විගණනයට හා රජයට බාර දුන් සංඛ්‍යාව 1308යි.
அந்த கணக்காய்வின் போது அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட எண்ணிக்கை 1368 ஆகும்.
මේ දක්වා විගණනයට සහ රජයට බාර නොදුන් සංඛ්‍යාවක් තියෙනවා. ඒකත් අඩු වශයෙන් 192යි.
இதுவரை கணக்காய்விற்காக அரசாங்கத்திடம் கையளிக்கப்படாத துப்பாக்கிகள் உள்ளன.
ගිනි අවි සංඛ්‍යාව වැඩි. විගණනය හරහා සමහර පුද්ගලයන්ට ගිනි අවි එකකට වඩා ලබා දීලා තියෙනවා 82යි.
மிகவும் சிறு எண்ணிக்கையே உள்ளது, 181. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தமை கணக்காய்வின் மூலம் தெரிய வந்தது.
ගිනි අවි සංඛ්‍යාව වැඩි. විගණනය හරහා සමහර පුද්ගලයන්ට ගිනි අවි එකකට වඩා ලබා දීලා තියෙනවා.
பாதுகாப்பு அமைச்சு என்ற வகையில் நாம் அதனை ஒன்றாக வரையறுப்போம்.
අපි ආරක්ෂක අමාත්‍යාංශය හැටියට අපි එක ගිනි අවියකට සීමා කරනවා.
இவருக்கு துப்பாக்கி அவசியம் என புலனாய்வு துறையின் அறிக்கையில் உறுதி செய்யப்பட்டால் மாத்திரமே நாம் அந்த துப்பாக்கிகளை வழங்குவோம்.
ඒත් බුද්ධ්‍යංශ තොරතුරු වාර්තා වලින් තහවුරු වෙනවා නම් මේ පුද්ගලයාට මේ ගිනි අවිය අවශ්‍යයි කියලා විතරයි අපි ඒ ගිනි අවිය ලබා දෙන්නේ.
ஒருவருக்கு ஒரு துப்பாக்கி மாத்திரமே வழங்கப்படும்.
එක්කෙනෙකුට එක ගිනි අවියක් පමණයි.
යෝෂිත
யோஷித்த ராஜபக்சவுக்கு 7 அல்லது 8 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. அவருக்கு மீண்டும் ஒரு துப்பாக்கி வழங்கப்பட்டுள்ளதா?
ගිනි අවියක් ලබා දීලා තිබෙනවාද?
ගිනි අවි ලබා දීලා තිබ්බා ඔබ කියන සංඛ්‍යාව අනුව අපේ ගිනි අවි බාරගත්තා.
நீங்கள் கூறும் எண்ணிக்கையில் அவருக்கு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தன. நாம் அந்த துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டோம்.
දැනට එක ගිනි අවියක් ලබා දීලා තිබ්බා ඔබ කියන සංඛ්‍යාව අනුව අපේ ගිනි අවි බාරගත්තා.
தற்போது 2 துப்பாக்கிகள் அவரிடம் உள்ளன. அதனை ஒன்றாக குறைக்க வேண்டும்.
දැනට එක ගිනි අවියක්, ගිනි අවි දෙකක් ඔහුගේ බාරේ තියෙනවා.
மேலதிக துப்பாக்கியை கையளிக்குமாறு நாம் அவருக்கு அறிவித்துள்ளோம்.
අපි ඒක ගිනි අවි බවට පත් කළ යුතුයි.
அவரிடம் உள்ள துப்பாக்கி தொடர்பிலும் ஒரு தீர்மானத்திற்கு வந்ததன் பின்னரே அதனை வழங்குவதா இல்லையா என்பதை எதிர்காலத்தில் தீர்மானிப்போம்.
අපි එතුමාට දැනුම් දී තිබෙනවා ගිනි අවියත් බාර දෙන්න. ඒ තියෙන ගිනි අවියත් යම්කිසි නිගමනයකට ඇවිත් තමයි ඒ ගිනි අවියත් බාර දෙනවද නැද්ද කියලා ඉස්සරහට තීරණය කරන්නේ.
යෝෂිත රාජපක්ෂට මේ තරම් විශාල ගිනි අවි සංඛ්‍යාවක් නිකුත් කිරීම පසුපස යම්කිසි විශේෂ හේතුවක් තියෙනවා කියලා අනාවරණය වෙලා තියෙනවද?
யோஷித்த ராஜபக்சவுக்கு இத்தனை துப்பாக்கிகளை வழங்குவதற்கான விசேட காரணம் கண்டறியப்பட்டுள்ளதா?
විශේෂ හේතුවක් තියෙනවද කියලා අපි එහෙම අනාවරණය කරලා නෑ.
விசேட காரணம் உள்ளதாக நாம் கண்டறியவில்லை.
නමුත් අපි ප්‍රතිපත්තියක් හැටියට එක පුද්ගලයෙකුට එක ගිනි අවියයි මං හේතුවක් තියෙනවද කියලා අපි එහෙම අනාවරණය කරලා නෑ.
எனினும் நாம் கொள்கை ரீதியில் ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை வழங்குவோம். ஏற்கனவே கூறியதைப் போன்று புலனாய்வு பிரிவினர் வழங்கிய தகவல்களுக்கு அமைய அவரிடம் உள்ள அனைத்து துப்பாக்கிகளையும் நாம் பொறுப்பேற்றுள்ளோம்.
නමුත් අපි ප්‍රතිපත්තියක් හැටියට එක පුද්ගලයෙකුට එක ගිනි අවියයි මං ඉස්සෙල්ලා කිව්වා වගේ බුද්ධ්‍යංශ තොරතුරු වලට යටත්ව ඒ අනුව ඒ පුද්ගලයාගේ ගාව තිබ්බ ගිනි අවි සියල්ලම අපේ භාරයට අරගෙන තියෙනවා.
எனினும் தற்போது 2 உள்ளமை தெரிய வந்துள்ளது.
නමුත් දැනට දෙකක් කියලා වාර්තා වෙලා තියෙනවා.
இத்தனை துப்பாக்கிகள் விநியோகிக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணை நடத்தப்படுமா?
විමර්ශන
அது தொடர்பில் விசாரணை நடத்துவோம். முதலில் கணக்காய்வை நிறைவு செய்ய வேண்டியுள்ளது.
ඉස්සෙල්ලා අපි සෝට් අවුට් කරගෙන ඉන්න ඕනේ.
இராணுவத்தின் துப்பாக்கிகள் காணாமல் போயுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். அதில் ஓரளவு துப்பாக்கிகள் வெளியில் உள்ளன.
ප්‍රමාණයක් එළියේ තියෙනවා කියන එක.
ඒ ඊටම බරපතල කාරණයක්.
அது கடந்த காலத்தில் இடம்பெற்ற பாரதூரமான சம்பவமாகும்.
වාරවල් ගිනි අවි සෑහෙන ප්‍රමාණයක් වෙලා තියෙනවා.
அதிகளவிலான துப்பாக்கிகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. நாம் மேற்கொண்ட கணக்காய்வில் அநேகமான துப்பாக்கிகள் காணாமற் போயுள்ளமை உறுதியாகியுள்ளது.
ප්‍රමාණයක් ළඟදී ලබාගත් ගිනි තහවුරු වෙලා තියෙනවා. ප්‍රමාණයක් තියෙනවා.
அது தொடர்பில் விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை மேற்கொள்வோம்.
ඒ සම්බන්ධයෙන් තදින් ක්‍රියාත්මක වෙනවා. ඒ සම්බන්ධයෙන් දැනටමත් පරීක්ෂණ ආරම්භ කරලා තියෙනවා.
හිටපු ජනාධිපතිවරයා
முன்னாள் ஜனாதிபதி மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படவுள்ளமை தொடர்பில் தகவல் உள்ளதாக மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். அது தொடர்பில் ஆராயப்பட்டதா?
අපි සොයා බැලීමක් කරා.
நாம் ஆராய்ந்தோம். எமது புலனாய்வு அறிக்கைகளுக்கு அமைய ட்ரோன் தாக்குதல் என இல்லை. ட்ரோன் தாக்குதல் வருவதாக இருந்தால் விசேட புலனாய்வு அறிக்கை இருக்க வேண்டும். எமக்கு அத்தகைய எச்சரிக்கை கிடைக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வாறு பாதுகாப்பை வழங்குவது என்பது தொடர்பில் நாம் அரசாங்கம் என்ற ரீதியில் கொள்கை தீர்மானத்தை எடுத்தோம்.
ඒ අනුව අපි ක්‍රියා හැම විටම බුද්ධ්‍යංශ මාර්ගයෙන් අපි දැනුවත් වෙනවා.
நாம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் விசேட நபர்களின் பாதுகாப்பிற்கு எத்தகைய அச்சுறுத்தல் உள்ளது என்பது தொடர்பாக புலனாய்வு பிரிவிடம் தகவல்களை பெறுகின்றோம்.
අපි ආවොත් විශේෂිත පුද්ගලයන්ගේ ආරක්ෂාවට මොන වගේ තර්ජන ඇති වෙන්නේ කියලා. ඒ අනුව අපේ
இதற்கமைய எமது இலக்குகளை மாற்றி செயற்படுகின்றோம். தற்போதைய மதிப்பீட்டுக்கு அமையவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
දැනට තියෙන තක්සේරුව අනුව තමයි මේ ආරක්ෂාව ලබලා දීලා තියෙන්නේ හිටපු ජනාධිපතිවරුන්ට.